இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள் திங்கள் கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட எண்ணத் தெளிவு உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் அனுசரித்துச் செல்லவும், மற்றவர்களை சிபாரிசு செய்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறைமுகத் தடைகள் ஏற்பட்டு நீங்கும். ரிஷப ராசி நேயர்களே, நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். வெளிவட்டத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். அலுவலகப் பணிகளில் சாதகமான சூழல் அமையும். பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடிகள் மறையும். மிதுன ராசி நேயர்களே, எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. உறவினர்களின் வருகை உண்டாகும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். கடக ராசி நேயர்களே, இறை சார்ந்த பணிகளை மேற்கொள்வீர்கள். மனதில் புதுவிதமான தேடல்கள் பிறக்கும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் ஏற்படும். சிம்ம ராசி நேயர்களே, குழந்தைகள் வழியில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்துச் செல்லவும். கன்னிராசி நேயர்களே, உத்தியோகப் பணிகளில் உபரி வருமானம் மேம்படும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். துலா ராசி நேயர்களே, அரசு காரியங்களில் இருந்த தடைகள் விலகும். மற்றவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். எதிர்பாராத தன வரவுகள் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, தாய்மாமன் வழியில் புரிதல்கள் உண்டாகும். வழக்கு தொடர்பான விரயங்கள் ஏற்படும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் நிம்மதியின்மை ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, அரசு வழியிலான செயல்களில் சில தாமதம் உண்டாகும். தந்தை வழி உறவுகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படும். அதிரடியான சில செயல்கள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். மகர ராசி நேயர்களே, கனிவான பேச்சுக்கள் மூலம் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த பொறுப்புகள் குறையும். கும்பராசி நேயர்களே, சமூகப் பணிகளில் சாதகமான சூழல் அமையும். வரவுகள் மூலம் கையிருப்புகள் மேம்படும். செயல்பாடுகளில் இருந்த சோர்வுகள் குறையும். மீன ராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகளால் மாற்றம் ஏற்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.